உங்களுக்காக இன்றைய வசனம்.
நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல, நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்குக் கொடுக்கிறேன். யோவான் பதின்மூன்றாம் அதிகாரம் முப்பத்து நான்காவது வசனம்.
Amen.
A new commandment I give unto you, that ye love one another, as I have loved you, that ye also love one another. John chapter thirteen verse thirty-four.
Amen.